நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்கள் நேரலையில் வந்து ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி பதில். அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகமான கேள்வியும் கேட்கலாம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனகுல சம்பந்தமாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்தே ஜென்ம பத்திரிக்கா. ஐயா, இது இந்த வாசகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஜா வாசகத்தினுடைய அர்த்தம் என்னென்னா, இந்த ஜாதகத்தின் நீ பிறக்கும்போதே ஜனனம், ஜென்மம், சௌக்கியம், நல்லது கெட்டது, பாவ புண்ணியம் எல்லாமே இதில் நிர்ணயிக்கப்படுது. உங்களுக்கு ஜோதிடம் வந்து எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஜோதிடம் உண்மை. ஜோசியருக்கு உண்மை தெரியறது இல்லை. அதனால் ஜோதிடங்கிறது ஒரு உண்மை, அது ஒரு வழிகாட்டி. இதில் வந்து பரிகாரமோ அல்லது வந்து மாற்று கருத்தோ கிடையாது. உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் மாற்ற முடியாது. இதுதான் கர்மா. கர்ம வினையை சொல்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் சில உண்மைகள்லாம் இருக்குது. இது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ஜோதிடத்தில் உயிர் என்பது லக்னம், உடல் என்பது ராசி, மனம் என்பது நட்சத்திரம். இந்த மூணையும் அடிப்படையாக வச்சு தான் ஜோதிடத்தை கணக்கு கணக்கு போடுறது. இந்த கணக்கும் கணிப்பும் சரியாக இருந்தால் ஜோதிடம் உண்மை. கணக்கு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சது. கணிப்புங்கிறது கடவுளுடைய அருள் உள்ளவங்க மட்டும்தான் ஜோதிடம் சொல்ல முடியும். க ஜோதிடத்தை படித்தவங்க எல்லாருமே ஜோசியத்தை சொல்ல முடியாது. அது ஒரு கணக்கு, இது கணிப்பு. கணக்கு என்பது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். யூகம் என்பது ஒரு சில பேர் மட்டும்தான் யூகம் பண்ண முடியும். அந்த யூகம் பண்ணுறதுக்கு கடவுளுடைய அருள் வேணும், இறைவனுடைய அருள், இல்லை சித்தர்களுடைய அருள், இது இல்லை சித்தர்களுடைய அருள். இது இருந்தால் நீங்கள் ஜாதகத்தை அழகாக கணித்து நீங்களே சொல்லலாம். ஜோதிடம் கற்றுக்கணுன்னா ஒரு ஈஸியான வழி இருக்குது. ஜோதிடம் அந்த புத்தகம் இந்த புத்தகம் அது இதுன்னு படித்து கஷ்டப்படாதீங்க. ஜோதிடம் அந்த புத்தகம் இந்த புத்தகம் அது இதுன்னு படித்து கஷ்டப்படாதீங்க. ஒரே வழி, நீங்கள் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க, அதை தரவாக நல்லா படிங்க. அதை ஆழ்ந்து சிந்தனையாக நல்லா படிச்சிங்கன்னா உறுதியாக நீங்கள் ஜோதிடம் ஈஸியாக சொல்லலாம். யாரும் அதை தடுக்க முடியாது. ஈஸியாக ஜோசியம் சொல்லலாம். இது என்னுடைய அனுபவம். ஆ ஜோசியம் கற்றுக்கிறேன்னு காசு செலவு பண்ணாதீங்க. ஜோசியம் கற்றுக் கொடுக்குறவங்களாம் இப்போல்லாம் திருடர்களாக மாறிட்டாங்க. காசுக்கோசரம் ஜோசியம் சொல்லி கொடுக்குறாங்க. ஜோதிடங்கிறது ஒரு வழிகாட்டி. உன்னுடைய ஜாதகத்தில் முதல்ல வாசகம் சொல்லி யாசகம் பெறுகிற யோகம் இருந்தால் அஜோ அஜாதகன் வந்து ஜோதிடர் ஆவான். வாசகம் சொல்லி யாசகம் பெறுவது. வாசகம் என்பது வார்த்தை, யாசகம் என்பது பிச்சை.
ஜோதிடர் ஒன்றும் வேர்வை சிந்திங்க ஒன்றும் உழைக்கல, உழைக்கிற யோகமும் கிடையாது எங்களுக்கு. பிச்சை எடுக்கிற யோகம் எனக்கு. ஆமாம், வாசகம்னா வார்த்தை, யாசகம்னா பிச்சை. குருங்கிறதுவன் யாசகம் பெறுபவன், குரு என்பவன் யாசகம் பெறுபவன். உங்கள் ஜாதகத்தில் குரு வலுத்திருந்து வாக்குஸ்தானமும் புத்திஸ்தானமும் வலுத்திருந்தால் ஜாதகர் அந்த ஜாதகர் வந்து ஜோதிடம் சொல்ல உரிமை உள்ளவன். உண்மையாலுமே இது என்னுடைய அனுபவ கருத்து, நான் மற்றவங்களை குறை சொல்லலை, இது அனுபவம், என்னுடைய அனுபவம். ஆமாம், ஜோதிடங்கிறது விற்கிறது பாவம். அதனால தான் அவங்க குடும்பம் நல்லா இருக்கிறது இல்லை. ஜோதிடத்தை விற்கக்கூடாது, இது ஒரு வழிகாட்டி. அது அந்த காசை சம்பாதிச்சாலும் தானம் தர்மம் பண்ணணும். அந்த காசு வந்தாலும் அந்த ஜாதகத்தினுடைய காசை மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் சேரும். இது என்னுடைய அனுபவம், நான் அதுதான் செய்கிறேன். நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் நான் தர்மமும் பாதி பண்ணிடுறேன், ஏன்னா எனக்கு வேண்டாம், போதும் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும் விருப்பம் இருந்தால் நீங்களே ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி படிங்க. குரு இறைவனாக நினைங்க. இல்லைன்னா பதினெட்டு சித்தர்கள், உலகத்தில் எவ்வளோ சித்தர்கள் இருக்கிறாங்க, ஞானிகள் இருக்கிறாங்க, அவங்கள நம்பி நீங்கள் ஜோசியம் செல்லுங்க, சில ஜோசியத்தை கற்றுக்குங்க, உறுதியாக உங்களுக்கு ஜோதிடம் வரும். ஜோதிடத்தில் முதல்ல லக்னமே உயிர். உயிரை கொடுப்பது த தகப்பன், உயிர் உடலை கொடுப்பது தாய், அந்த மனசை கொடுப்பது இறைவன். அதுதான் நட்சத்திரம். நட்சத்திரம், ராசி, லக்னம், இது மூணையும் அடிப்படையாக கொண்டது தான் ஜோதிடம். ஜோதிடங்கிறது ஒன்பது கிரகம். ஒன்பது கிரகத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய தன்மைகள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு புஸ்தகம் பஞ்சாங்கத்திலே கொடுத்துருப்பாங்க தன்மைகள். சூரியன் தகப்பன் காரகன், சந்திரன் தாய் காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், புதன் தாய்மாமன் காரகன், குரு புத்திரக்காரகன், சுக்கிரன் மனைவி கணவன் காரகன், சனி வந்து பேர குழந்தைகள், குரு வந்து புத்திரக்காரகனாக இருக்கிறார், ராகு நோய்க்காரகன், கேது ஞானக்காரகன். இது மெத்தட். இதில் ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு விதமாக வேலை செய்யும். அதில் வந்து நாம் கனெக்ஷன், ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஒன்பது கிரகம், ஒரு கிரகத்துக்கு வந்து நூற்றி எட்டு பலன். ஒரு கிரகம் நூற்றி எட்டு பலன் செய்யும். அந்த நூற்றி எட்டு பலனும் நீங்கள் வந்து ஒம்பது கிரகமும் நூற்றி எட்டு பலன், அது இன்ட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஒரு கிரகம் வந்து சூரியனும் குருவும் சேர்ந்தா என்ன பலன், சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா என்ன பலன், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் என்ன பலன், சூரியனும் புதனும் சேர்ந்தால் என்ன பலன், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தால் என்ன பலன், சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் என்ன பலன், சூரியனும் கேதுவும் சேர்ந்தால் என்ன பலன், தனியாக நின்னா என்ன பலன். இன்னொன்று இது இதெல்லாம் வந்து காம்பினேஷன். இப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை சேரும்போது நட்பா, பகையா, ஆட்சியா, உச்சமா, சமமா, நீச்சமா, இதனுடைய சாரத்தையும் பார்த்துக்கணும். சாரத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு கட்டத்தை வந்து பன்னெண்டு கூறாக பிரிக்கலாம். பன்னெண்டு கூறு, பன்னெண்டு வீடு. மொதல் வீடுங்கிறது உயிர் லக்னம், ரெண்டாவது வீடுங்கிறது குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு, மூணாம் இடங்கிறது சகோதரம், தைரியம், வெற்றி, அதனுடைய தைரியஸ்தானத்தை பற்றி சொல்கிறது. நாலாம் இடம் தாய், வீடு, வாகனம், வித்தை, சுகம், பூமி. ஐந்தாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய புத்தி, அவனுக்கு கிடைக்கிற குழந்தைகள், புத்தர் பூர்வ புண்ணிய சொத்து, அவன் செய்த பாவ புண்ணியங்கள். ஆறாம் இடங்கிறது எதிரி அல்லது கடன் அல்லது நோய். ஏழாம் இடங்கிறது அவனுடைய மனைவி, கூட்டு, கூட்டாளி, நண்பர்கள், இவங்கெல்லாம் சார்ந்தது. எட்டாம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய ஆயுள் ஸ்தானத்தை பற்றி குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம், தெய்வஸ்தானம், தகப்பஸ்தானம். பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், அதுவே கர்மஸ்தானம், அதுவே தொழிற்ஸ்தானமாக எடுத்துக்கிறோம். பதினொன்றாம் லாபஸ்தானம். ப பதினொன்றாம்ங்கிறது ஒருத்தனுக்கு கிடைக்கிறது லாபங்கள் எது அதிகமாக கிடைக்கும்னு சொல்லக்கூடியது. பன்னெண்டாம் இடங்கிறது மோட்சஸ்தானம், அவனுடைய முடிவை நிர்ணயம் பண்ணுற இடம் பன்னெண்டாம் இடம். இப்படி ஒன்பது கிரகத்துக்கும் தன்மைகள் இருக்குது. இந்த ஒன்பது கிரகத்தினுடைய தன்மையும் ஸ்தானத்தினுடைய பலமும் காரகத்தினுடைய பலமும் ஸ்தானாதிபதியுடைய பலமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஜோதிடம் சொல்லலாம். ஒன்றும் பெரிய மலை கிடையாது. இதை வந்து ஆயிரம் ஐநூறுக்கு விற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடத்தில் நிறைய பேர் ஜோதிடத்தை ஏமாத்துறாங்க, இது பாவம். ஆமாம், அதனால் இது ஒன்றும் பெரிய மலை கிடையாது. என்கிட்ட எல்லோரும் சொல்லுவாங்க, நான் ஜோசியம் கற்றுக்கிறேன். கற்றுக்கோ, யார் வேணான்னா கற்றுக்கலாம். ஆனால் உன் ஜாதகத்தில் நியாயமாக இருக்கணும். இன்னொன்று நியாயம், உன்னுடைய பூர்வ புண்ணியம் வளர்த்துருக்கணும், உன் புத்தி வளர்த்துருக்கணும், முன் செய்த கர்ம வினைகள் என்னன்னு பார்த்துக்கணும், உதவியாக செய்யணும். அதை ஏமாற்றக்கூடாது. பரிகாரம் பண்ணி ஏமாத்தினால் அந்த பாவம் உங்களை சேரும். நான் தெரியாத காலத்தில் இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்கன்னு நான் பரிகாரம் சொல்லி அந்த கஷ்டத்தை நான் அனுபவித்தேன். அதனால் அதனால் பரிகாரமே நான் சொல்கிறதில்ல. கோயிலுக்கு போக சொல்லுவேன், கோயில் சுவாமியை கும்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது பண்ணும். அதே மாதிரி ஒருத்தவங்க என்கிட்ட கேட்பாங்க, ஏன் எனக்கு கல்யாணம் என்ன ஆகலை? நிறைய பிரச்சனை, கல்யாணம் ஆகாத பிரச்சனை இருக்குது. ஐயா, ஜாதகத்தில் உன்னுடைய கர்ம வினை என்னன்னு பார்த்துக்கணும். கலஸ்தரஸ்தானம், கலஸ்தரக்காரகன், கலஸ்தரஸ்தானாதிபதி, இதெல்லாம் பார்க்கணும். உனக்கு ஏழாம் இடத்துல என்ன கிரகம் உட்காந்துருக்குது, அது உனக்கு என்ன பண்ணும் என்ன பண்ணாது, இதையும் பார்க்கணும். சும்மா சாதாரணமாக உடனே எடுத்தோன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி சில பேர்த்துக்கு மனைவியே ஒத்து வராமல் போகும் கடைசி வரைக்கும், எத்தனை மனைவி சேர்ந்தாலும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு கணவன் கடைசி வரைக்கும் ஒத்து வராமல் போகும், அதுக்கு கிரகங்களே காரணம். நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்துட்டேன். நான் இது வரைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் ஜாதகம் பார்த்துருக்கிறேன். அந்த ஜாதகத்தில் இதெல்லாம் கர்ம வினையை நிர்ணயம் பண்ணுறது. கர்ம வினையை யாராலும் மாற்ற முடியாது. பரிகாரம் என்பது பொய். சரி, அப்புறம் கோயில் எதுக்குங்க, சாமி எதுக்குங்க? நியாயமான கேள்வி. கடவுள் வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அனுபவிச்சு தான் சாகணும். இதுலேருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி, நீ செய்த தர்மம், நீ செய்யணும் தர்மம், செய்த தர்மமும் செய்ய போகிற தர்மமும் உன்னை காப்பாற்றும். ஆனால் கடவுள் எதுக்கு தெரியுமா? உனக்கு அடி கொடுக்கறது கடவுள் தான். அது தாங்குற சக்தி இறைவன்ட்ட கேட்கலாம் இல்லையா? ஆனால் அதில் எந்த வித மாற்றமும் நடக்காது. இது கர்ம வினை. இது வந்து இதை மாற்ற முடியாது யாராலையும். இப்போ உங்களுக்கு வந்து அதுக்கு தான் மூணு விதமாக பிரிக்கணும். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாந்த சனி, இதெல்லாம் ஜோதிடத்தில் பொய். உன்னுடைய கர்ம வினை நீ பிறக்கும்போது எல்லா காலகட்டமும் விதிக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்குன்னு இருக்குதோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த கர்ம வினையை நீங்கள் அனுபவிச்சு தான் சாகணும். இது விதி. ஜோதிடத்தில் ஒன்று மாத்திரங்கிறதெல்லாம் ஏமாத்துறது. கர்ம வினையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு பரிகாரம் கிடையாது, பூஜைகள் கிடையாது. இதெல்லாம் ஏமாத்துறது.
உன்னுடைய கர்மாவை ஜோசியத்தை தெரிஞ்சுக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. நம்ம கர்மா இப்படி இருக்குதுன்னா பணிஞ்சு போ, பணிந்து போ, விட்டு கொடுத்துக்கணும். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்கறது. ஜோதிடத்தில் விதியை மாத்திர சக்தி யாருக்கும் கிடையாது. இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இதுவே கர்மா. அதனால் இது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கவுங்க விதியை தெரியும். எங்களை எங்களால் உழைச்சி சோறு திங்க முடியாமல் தான் உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து சோறு திங்கிறோம். என்கிட்ட வந்து உன்னை காப்பாற்றுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி? இது பொய். எங்களுடைய கர்ம வினை உனக்கு வழிகாட்ட வேண்டியது என் கடமையை ஒழிய வழியை மாத்திர சக்தி எங்களுக்கு கிடையாது. யாருக்குமே யாருக்குமே உங்களுடைய விதியை மாத்திர சக்தியை மாத்திர பக்குவமாக யாருக்கும் கிடையாது. விதியை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு நாங்கள் ஜோசி பார்க்கணும்? பார்க்காத, ஜோதிடம் பார்க்காத, உன் வேலையை பாரு, வாழ்க்கையில் நல்லா இருப்ப. ஆமாம், இது என்னுடைய அனுபவ உண்மை. சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு இந்த ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது, உங்களுக்கு ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி தான். ஏன்னா எனக்கு அதுக்கு மேலே இதில் பதில் சொல்ல முடியாது. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த ஊர், அவங்களுடைய ஜாதகத்தினுடைய இதை அனுப்புங்க. உங்களுக்கு ஒரு ஜாதகத்துக்கு அது ரெண்டு மூணு கேள்வி கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு பதில் சொல்ல மாட்டேன். அதை மாதிரி பொதுவான கேள்வி கேட்டிங்கனாலும் பதில் சொல்ல மாட்டேன். அவனுடைய தாய் தகப்பனுக்கு, அவனுடைய மனைவி, அவனுடைய குழந்தைகள், அவனுடைய தொழில், அவனுடைய இது, இதை பற்றி மட்டும்தான் கேட்கணும். தேவையில்லாமல் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவேன். இல்லைன்னா நல்லா இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவேன். எனக்கு பதில் சொல்கிறது ஈஸி. ஏன்னா நீ கேள்வி வரிசலாக கேட்டாலும் ஒரே வார்த்தையில் பதிலை முடிச்சிருவேன். என் மேலே தப்பு இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே வந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி பதில் சொல்லுவேன்னு. புதுசாக வந்தவங்களா இருந்தால் சரியாக கேள்வி கேளுங்க. குழ உங்களையும் குழப்பிக்கிட்டு என்னையும் குழப்பறதா நினச்சிவிடாதீங்க. நான் எதுலேயுமே குழம்ப மாட்டேன், தெளிவாக முடிவு சொல்லுவேன். ரைட்டுங்களா? வந்திருக்குதாப்பா?
ஒரு நிமிஷம். ஆ
ரெக்கார்டு ஓடலையா?
இல்லை இல்லை எல்லாம் ஆன் பண்ண முடியல.
ஆன் பண்ணலையா?
முடியல, பிரச்சனை
ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓடிட்டு தான் இருக்குது. ஏதோ இதில் ஏதோ பிரச்சனை, ஸ்ட்ரீமிங்கில் ஏதோ பிரச்சனை.
ஏன்டா எப்பயும் போல போட்டு சொல்கிற? ஏன்டா
இல்லைப்பா, எப்பயும் போல தான் ஓடிட்டு இருக்குது. எதுக்கு இதில் சேம் லைவ்? அதனால
என்ன ஒன்றை போட்டு போவேண்டா.
இல்லை இல்லை, ஓடிட்டு தான் இருக்குது. ஃபோன் செட்டிங் ஆன் பண்ண முடியல.
என் மேலே தப்பு இல்லை, அங்கே அங்கே இதாயிடுச்சு, மொத்தமாக வெளியே வந்துருச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால தான் வந்துருச்சு.
அரை மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ராணி ராணின்னு நினைக்கிறேன். நாலு பன்னெண்டு
ஓடுதா?
ஆ
நாலு பன்னெண்டு
நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு டைம்.
டைம் வந்து அஞ்சு முப்பத்தெட்டு ஏஎம். மதுரை. தனி குடித்தனம் போக வாய்ப்பு இருக்கா ஐயா? மன குழப்பங்கள் எப்போது சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
மா ஒரு கேள்வி தான் கேட்கணும். ரெண்டு மூணு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து தனி கொடுத்தனம் போகிறதுக்கு உங்கள் கணவர் ஜாத்தியும் பார்க்கணும். சும்மா எடுத்தோடனே இதில் சொல்ல முடியாது. உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு குழப்பம் இருக்கிறது கரெக்டு தான். ஏன்னா ராகு தசை ஓடுது, அதனால தான் நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு நல்லா இல்லை. இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு குழப்பம் இருக்கும். தனியாக போனாலும் குழப்பம் இருக்கும். கும்பகோணத்துக்கு பக்கத்தால் திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்துக்கு போய் அந்த சுவாமியை கும்பிட்டு வாங்க. நன்றி. ஏன்னா உங்களுக்கு குழப்பம் இருக்குது. நீங்கள் ஏன் ரெண்டு கேள்வி கேட்டீங்கன்னு இப்போ தெரியுது. ஏன்னா ராகு திசையில் சனி பற்றி ஓடுது, நல்லா இல்லை. நன்றி. அடுத்தாப்புல
இப்போதாம்மா ஆன் பண்ண எல்லாம் ஆஃப் ஆகிருந்ததுனால யாரும் வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஐயா நாலு வீடியோ ஓடுனால நாலு வீடியோலையுமே ஐயா
இப்போ எத்தனை வீடியோ ஓடுது?
இப்பயும் நாலு வீடியோ ஓடுது.
சரி சரி ஓட்டு.
பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போகிறதுனால கொஞ்சம் எல்லாம் மாற்றிருக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை.
அடுத்தாப்புல
யாரும் வரல.
ஐயா இங்கே பாருங்க ஐயா, பொதுவாகவே ஜோதிடம் என்பது என்னன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஜோதிடம்ங்கிறது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறவங்க ஜோசியம் பார்க்கலாம், ஜோசியம் பாருங்கள். ஆனால் ஜோதிடத்தை வந்து ஜோசியத்தை நம்புங்க, ஜோசிக்காரங்களை நம்பாதீங்க. ஜோதிடத்தை நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம். ஜோதிடத்தில் உங்களுக்கு பொதுவான கேள்விகள், ஆனால் ஜாதகத்தை வச்சு கேட்காதீங்க. பொதுவான கேள்விகள் ஜோசியரே கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. ஜோதிடத்தில் உண்மையை பேசுகிறவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடங்கிறது ஒரு உதவி. இது வந்து வாசகம் சொல்லி யாசகம் பெறுவது ஜோதிடம். ஆமாம், இப்போ நீங்கள் நேரலையில் யார் எத்தனை பேர் வந்திருக்கீங்க எனக்கு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இப்போ பேசுனது பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம், நல்லா நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும். உங்களுக்கு ஜே ஜோசியத்தில் நல்லா சொல்கிறேன் கேளுங்க. ஜாதகத்தை அனுப்பும்போது date of birth, time, அது பிறந்த தேதி, அது ஏஎம்மா பிஎம்மா, ஒரே ஒரு கேள்வி. ஆனால் பொதுவான கேள்வி கேட்காதீங்க. என் லைஃப் எப்படி இருக்குது, வாழ்க்கை எப்படி இருக்குது, எனக்கு குழப்பமாக இருக்குது, எனக்கு பைத்தியமாக இருக்குது, இதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு வந்து உங்கள் கணவரை பற்றியோ, மனைவியை பற்றியோ, குழந்தைங்களை பற்றியோ, இல்லை உங்களை பற்றியோ, இல்லை உங்கள் அப்பா அம்மாவை பற்றியோ, தொழிலை பற்றியோ, இல்லை படிப்பை பற்றியோ, இல்லை நோயை பற்றியோ, இல்லை கஷ்டம், இதை பற்றி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான பதில் கொடுப்பேன். ஒரு கேள்விக்கு ஒரே பதில் தான். ஜாதகத்துக்கு முழுசும் சொல்ல மாட்டேன். இதில் நேரலையில் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி தான். நேரலையில் வர்றவங்க அந்த கேள்வி கேட்கலாம். ஓகேவா? வந்திருக்குதாப்பா
இன்னும் எதுவும் வரல.
ஐயா? ஜோதிடத்தில் முதல்ல நான் சொன்ன மாதிரியே சூரியன்னா என்ன? சூரியன் சொல்லக்கூடியது தகப்பன் காரகன், சந்திரன் சொல்லக்கூடியது தாய் காரகன், சூரியன் கௌரவக்காரகன் சொல்லலாம். ஒரு மனிதன் எவ்வளோ நாள் கௌரவமாக வாழ்வாங்கிறது சூரியனை வச்சு தான் சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய தாய் தகப்பன் எவ்வளோ நாள் வாழ்வாங்கிறது தகப்பனுக்கு சூரியனும், தாய்க்கு சந்திரனும், சகோதரனுக்கு செவ்வாயும், தாய தாய் மாமனுக்கு புதனும், குழந்தைங்களுக்கு குருவும், மனைவிக்கு கணவனுக்கு சுக்கிரனும், வேற குழந்தைங்கள் உண்டா இல்லையான்னு சொல்கிறது ராகு சனி பகவானையும், ஒரு மனிதனுடைய ஆயுளை பற்றி சொல்கிறது சனி பகவானையும், இதை வச்சு தான் ஜோதிடமே அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்பது கிரகம்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. அது ஒன்பது கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நூற்றி எட்டு பலாபலன் சொல்லும். இந்த நூற்றி எட்டு பலாபலன் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, ஒரு கிரகத்துக்கு வந்து மூணு நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஏழு மூணு ஒம்பது மூணு இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஒம்பது மூணு ஒரு மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதங்கள் கொடுக்கப்படுது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் பன்னெண்டு பாதம் உண்டு. இந்த பன்னெண்டை ஒன்பதால் பெருக்குனீங்கன்னா நூற்றி எட்டு பாதம் வரும். அந்த நூற்றி எட்டு பாதத்துலேயும் ஒவ்வொரு கிரகமும் நூற்றி எட்டு பலனை செய்யும். இதுதான் பலாபலன். ஒவ்வொரு ஜாதகருக்கும் இது ஒவ்வொரு பலாபலனை குறிக்கிறது. ஆனால் ஒவ்வொரு பலாபலனும் சரியான பலன் வரும். ஆனால் அதை யூகிக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே அது யூக பலன் தான் அதிகம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே, இப்போ ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோ. ராகுக்கு வந்து எந்த இடத்துல உட்காரமோ அதனுடைய பலாபலனை செய்யும். அந்த பலாபலன் செய்யும்போது அந்த லக்னம் எது சார்ந்து இருக்குது, அது லக்னாதிபதி யார், அந்த ராகு உட்காந்துருக்கிற சாரம் என்ன, அந்த கிரகத்தினுடைய பார்வை என்ன, இதெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும். மூணாவது திசாபத்தி பலனை பார்க்கணும். இந்த திசாபத்தி பலன் தான் அடிப்படையை பேசிக். இந்த அடிப்படையை வச்சு உங்களுக்கு சொல்லும்போது ஒரு ஜாதகத்தினுடைய தன்மையை கரெக்டாக சொல்லலாம், சொல்ல முடியும். வந்திருக்குதாப்பா?
ஆமாப்பா.
டேட்டை பற்றி சொல்லு.
ஆ, திருமுருகங்கிறவங்க திருமணம் த தடைபெறுகிறது. திருமணம் எப்போது நடக்கும்?
ஆ
குழந்தை பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ஆ ஆ டைமு
டைம் வந்து அஞ்சு பத்து ஏஎம்.
என்ன ஊர்
திருவண்ணாமலை ஸ்ரீராம்.
தம்பி? இப்போ உங்க நீங்கள் விடிய காலில் பிறந்திருக்கிறதுனால நட்சத்திரம் மாறலாம். அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சீக்கிரம் அமையாது. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு நீங்கள் ஏழரைலேயே பிறந்திருக்கீங்க, ரெண்டாவது ஏழரை. அதனால் உங்களுக்கு லக்னத்தில் சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடாது. ஏழுக்குடிய குரு ரெண்டில் உட்காந்துருக்கனால உங்களுக்கு இப்போ குருதசை ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு குருதசை ஓடுது. இந்த குரு உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த குரு ரெண்டில் உட்காந்துருக்கிறது தப்பு. அது பாதகாதிபதி சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருக்குது. உங்களுக்கு குரு ரெண்டில் உட்காந்துருக்கிறது திருமண யோகத்தை தடை பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இந்த குரு உங்களுக்கு சாரம் சுயசாரங்கிறதுனால நீங்கள் ஏற்கனவே ஒரு பொண்ணை விரும்பி இருக்கலாம், அது கிடைக்காது. ஆனால் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு திருமண யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் நல்ல இருக்குது. தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க, திருமணம் உறுதியாக நடக்கும். நன்றி.
அடுத்தது ஸ்ரீராம் நா நாராயணன் ஸ்ரீராம் இருபத்தெட்டு
அடுத்தாப்புல இருபத்தி
இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ஆ ஆ டைமு
டைம் வந்து ரெண்டு நாற்பது பிஎம்.
ஆ
சென்னை. இப்போதைக்கு வேலையில் கஷ்டப்படுகிறது, எனக்கு எப்போ புதிய வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
தம்பி உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு முடிஞ்சு முப்பத்தெட்டு நடக்குது. உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குது. அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு புதிய வேலை புதன் புதன் தசை ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் இந்த புதன் தசை. என்ன ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த தொழில் அமைஞ்சாலும் அது நிலைக்காது. இருக்கிற தொழிலை தக்க வச்சுக்கிங்க. ஏழரை சனிக்கு சொல்ல உங்களுக்கு புதன் பாதகாதிபதி தசை நடக்குது, அது தப்பு. புதன் பாதகாதிபதி பத்தில் உட்காந்துருக்கனால தொழில் நல்லா இருக்காது. ஆமாம், நீங்கள் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. கூட்டு வேண்டாம், கூட்டாளி வேணாம், கூட்டு தொழில் வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம், சேர்க்க வேண்டாம். இதனால் சிக்கலில் மாட்டுவீங்க. இந்த புதன் நல்லது பண்ணாது. புதன் உங்களுக்கு சூரியனுடைய சாரத்தில் இருக்குது. தொழிலை பார்த்து செய்யுங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தொழிலை மாத்திரங்க எத்துனீங்கன்னா இருக்கிற தொழிலும் போயிடும். நன்றி. அடுத்தாப்புல
அடுத்து வந்து கலை சிவன் ஒம்பது ஆறு ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ஒம்பது ஆறு டைமு
டைம் வந்து ஒம்பது பதினஞ்சு ஏஎம்.
ஆ
நாகர்கோவில். திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
தம்பி, உனது அனுஷ நட்சத்திரம் சுத்த திருக்கணித பிரகாரம் உனக்கு வந்து இப்போ இருபத்தெட்டு வயசு நடக்குது. நீ ஏற்கனவே லவ் மேட்டரில் சிக்கனா அப்பயே கல்யாணம் ஆகிருக்கணும். அப்படியே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் உனக்கு ரெண்டு தாரம் தான். லவ் பண்ண பொண்ணு உனக்கு நிலைக்காது, இல்லைன்னா கிடைக்காது. உனக்கு திருமணங்கிறது ரொம்ப சிக்கலான ஜாதகம். உனக்கு பொண்ணு கொடுத்தா கட்டிக்கோ, இல்லைன்னா உனக்கு திருமணம் தடை தள்ளி போகும். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகலாம், நாற்பது வயசு கூட ஆகலாம், அப்படி கூட கொண்டு போயிடும். அதனால் உனக்கு திருமண வாழ்க்கைங்கிறது வேறு ஜாதி, வேறு மதம், வேறு குலம் அல்லது புது சொந்தத்தில் உனக்கு மனைவி கிடைக்கும். இல்லைன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற யோகம் உண்டு. நன்றி.
மதிங்கிறவங்க கேட்டிருக்கிறாங்க.
ம்.
ஏ வெங்கட்ராமன் அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு பன்னெண்டு முப்பத்தாறு ஏஎம்.
அஞ்சு அஞ்சு டைமு ஆ.
சென்னையில் எப்போது திருமணம் திருமணம் விரும்பிய பெண்ணுடன் நடக்குமா?
தம்பி, உனது சதய நட்சத்திரம், கும்பராசி, மகர லக்னம். உன்னை பொறுத்த வரைக்கும் வாக்கிய கணித பிரகாரம் வேறு மாதிரி சுத்த திருக்கணிதத்துக்கு. தம்பி, உனக்கு எந்த பொண்டாட்டி கட்டினாலும் அடம்பிடிக்கிற மனைவி தான். உனக்கு இப்போ விரும்பின பொண்ணு கிடைக்கும், ஆனால் தாமதம் ஆகும். ஏன்னா சனி தசை ஓடுது. சுக்கிரபுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஆனால் தடைபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீ விட்டு கொடுத்து போ, உனக்கு அடம்பிடிக்கிற பொண்டாட்டி பொண்ணு தான் அது. நீ விட்டு கொடுத்து போ, உறுதியாக உனக்கு அந்த பொண்ணு கிடைக்கும். விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நீ குழப்பிக்கிற. ஏன்னா அஞ்சில் கேது சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த பொண்ணு தடைப்பட்டு தான் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்காது. நன்றி.
ரெண்டு இதில் லைவை கட் பண்ணுறோம். அதில் இருக்கிறவங்க இன்னொரு லைவ் ஓடிட்டு இருக்கும், அதில் வந்து பார்க்க முடியும். ஜாயின் பண்ணிக்கிங்க. ரொம்ப குழப்பமாக இருக்குது. ரெண்டு லைவ்.